வெள்ளி கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா, ஆனை முகத்து விநாயகனே. ஆம் என் செல்ல பிள்ளையே, வெற்றி தரும் சங்கடகர சதுர்த்தியில் நல்ல செய்தி தர உன் வீடு தேடி இதோ நான் வந்திருக்கிறேன். இதோ மாபெரும் ராஜயோகம் உனக்கு பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் வாழ்க்கையில் வேதனைகள் தீர்ந்து சந்தோஷமும் நிம்மதியும் வரப்போகிறது. ஒவ்வொரு கணமும் உன்னை கண்காணித்தும் பாதுகாத்தும் கொண்டுதான் இருக்கிறேன். உன் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் நிச்சயமாக கிடைக்கும். கவலைப்படாதே. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ விரும்பியபடி உன்னை ஒரு நிரந்தரமான இடத்தில் நான் அமர வைக்கப் போகிறேன். உனது திறமைகள் வெளிப்படும் நேரம் இது. யார் யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் வியக்கும் வண்ணம் தத்தளித்த உன்னை என் கரம் கொண்டு இழுத்து வந்திருக்கிறேன். தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையும் உன் மனம் உனக்கே நடத்துகிறது. ஒவ்வொரு நாளும் அது உனக்கு ஒவ்வொரு படிப்பையும் தருகின்றது. ஆகவே நீ தாண்டி வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கிறதல்லவா? ஒரு முறை அல்ல, இருமுறை விழலாம். ஆனால் எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த எவரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாக அமையும். கீழே நீ விழுவதை பற்றி கவலைப்படாதே. உன்னை தோள் தாங்கி நான் அரவணைப்பேன். 100 முறை நீ உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையையும் நான் நிச்சயமாக உனக்கு தருவேன். வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி மகிழ்ச்சி வேண்டுமானால் வாழ்க்கையில் உதவிய அனைவருக்கும் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்து. உன் மனதுக்கு இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. என் செல்ல பிள்ளைக்கு உனக்கு ஏகப்பட்ட கிடிபிடிகள், நித்தம் ஒரு போராட்டம். இதையும் தாண்டி உனக்கு நல்லதொரு நிச்சயமாக நல்லதொரு விடியல் வந்துவிட்டது. அது நான் கூறுவது உன் மன கஷ்டங்கள் எல்லாம் மறையும் நாள். அது வெகு தூரத்தில் இல்லை. உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசத்தை தேடி முடிகிறது, மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அழிவதில் தொலைகிறது. கவலைப்படாதே. நீ விரும்பிய வாழ்க்கையை விரைவில் உனக்கு தரப்போகிறேன். உன்னை விட்டு விலகிய உறவு, நீ விரும்பிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே வந்து சேரப்போகிறார். உயிரே நிரந்தரம் இல்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைப்பது தவறு. உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக குழம்பிக் கொள்ள வேண்டாம். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எந்தவித பாசமும் நேசமும் இந்த பிரபஞ்சத்தில் நிரந்தரமே இல்லை. இனிமேல் எதற்கும் கலங்காதே, நான் இருக்கிறேன். உனக்கு தன்னந்தனியாக இருக்கும்போது கடவுளே இருக்கிறார் என்று நம்பிக்கையுடன் இரு. அடிக்கும்போது கூட வலிப்பதில்லை, ஆனால் சில உறவுகள் நடிக்கும்போது சொல்ல முடியாத அளவுக்கு வலிக்கும். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இடையில்தான் உன் வாழ்க்கையின் தேடல் அதிகமாக இருக்கும். உனக்கென்ற ஓர் அன்பு உறவை நாடுவாய், தேடுவாய். ஏனென்றால் உனக்கு கிடைக்காத நடக்காத விஷயம் கஷ்டத்தையே கொடுத்து கொண்டிருக்கும். இந்த உலகத்தில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என நீ புரிந்து கொள்வதற்காகத்தான் பொய்யான உறவுகளை உன்னிடமிருந்து விலக்கி வைத்தேன். இப்பொழுது புரிகிறதா இந்த விநாயகப் பெருமான் ஏன் உன்னிடம் வந்து நான் குடிகொண்டிருக்கிறேன் என்று? உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னை விட்டு விட்டு சென்ற உறவுகள் போனால் போகட்டும் என்று தைரியமாக இருக்க வேண்டும். அதேபோல்தான் உன்னை விட்டு சென்ற பொருள் கூட போனால் போகட்டும், புதிய உறவுகளையும் புதிய பொருட்களையும் நான் உனக்கு அள்ளி தருவேன். தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை தக்க வைத்து கொள்ள கற்றுக்கொள். எதிர்த்து போராடு, எதிர்த்து போராடு. உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்புகளும் வருவது இயல்புதான். அதற்காக என் வாழ்க்கையை தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது. நீ விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கிறாய். உன்னை வேண்டாம் என்று யார் கூறிவிட்டு சென்றாலும் அவர்களிடம் கோபத்தை மட்டும் காட்டாதே. நீ அழகாய் இருப்பதை விட அன்பாய் இருந்தால் 1000 உறவுகள் உன்னை தேடி வரும். அந்த நேரத்தில் உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நீ எதற்காக எல்லாம் காத்திருந்தாயோ அது உன்னை வந்தடையும். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. இதோ என் பிள்ளையிடம் நான் பேச ஆவலாக உள்ளேன். உன்னை நடுவே கைவிடுவதற்காகவோ இதுவரை உன்னை கூட்டி வந்தேன்? இல்லவே இல்லை. இத்தனை நிகழ்வுகளையும் நிகழ்த்தினேன். எவ்வளவு பொறுமையாக காத்திருந்தாய். இன்னும் சில காலம் பொறுத்துக்கொள். நான் அப்படியே உன்னை விட்டு விடமாட்டேன். உன்னால் எதுவும் முடியாது என்று மற்றவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் நீ ஒரு நாள் நட்சத்திரமாக இருப்பாய் என்று அவர்களுக்கு தெரியாது. அன்று உன் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அத்தனை தடைகளையும் துன்பங்களையும் வழிவிட்டு விலகிவிடும்.
தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். இதோ அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை அறிந்து கொள். கவலை, விரக்தி உன் மனதில் உள்ளது. நான் சொல்வது சரிதானே? அதை முதலில் தூக்கி எறி. இதோ மங்களகரமாக வாழப்போகிறாய். எவ்வளவு கவலைகள், எவ்வளவு துயரங்களிலிருந்து மீண்டு வந்துள்ளாய். உன்னை நான் கைவிடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். உன் வாழ்வில் நான் இருக்கும்போது எப்படி நீ ஜெயிக்காமல் இருப்பாய்? எனக்கென்ன கவலை என்று மட்டுமே நீ சொல்லிப்பாரேன். பயம் போய் தைரியம் கிடைக்கும். மற்றவையெல்லாம் கலைந்து போன மேகங்கள் போல எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். நீ விரும்பியதை எல்லாம் பெறப்போகிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்காக நான் இருக்கும் வரை என் பிள்ளைகளை கெட்ட எண்ணத்துடன் யாராலும் நெருங்கக்கூட முடியாது. உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலிதான். ஆகவே உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை 1000 தடைகள் காணும் விதையாய் உன்னை மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் அடைக்கலம் தரும் மரமாய் வளர்ந்து நிற்கப் போகிறாய். அதுவே இப்பிறவியில் ஆற்றும் பெரும் புண்ணியம். ஆகவே நீ ஒரு வைரக்கல், நீ ஒரு வைரமாக ஒளி வீசவே இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். பிரச்சனைகளை சந்திக்காமல் வாழ நினைப்பவன் வாழ தகுதியற்றவன். நீ முழு மனதுடன் சிரிக்கும்போது மட்டுமே மின்னலை போல அனைத்து இருளும் மறைகிறது அல்லவா? ஆகவே நல்லது நினைக்காமல் போனாலும் கூட பரவாயில்லை, ஆனால் யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது. அதுவே இந்த பிறவியில் நீ ஆற்றும் பெரும் புண்ணியமாகும். ஆகவே அனைத்தும் காரணமில்லாமல் தாமதமாகின்றது என்று உன் மனது நினைக்கிறது. நான் சொல்வதெல்லாம் சரிதானே? அனைத்தும் காரணத்துடன் தான் தாமதமாகிறது என்று இறைவன் நமக்கு சில நேரங்களில் உணர்த்தி விடுகிறான். ஆகவே நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக முழு மனதுடன் உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் கணபதியே போற்றி.